தேவர்கண்ணன் ஜெயனை தென்கூடல் திரு அளவாய் திருநடியில் பெற்றேன் நானே. திண்டுக்கல் மாவட்டம் சாணார்பட்டி வட்டம் கோம்பைப்பட்டி கோம்பப்பட்டி கிராமத்தில் எழுந்தருளி அருள்பாலிக்கும் ஸ்ரீ ருத்ர பரமேஸ்வரி அம்பிகா சமேத ருத்ரலிங்கேஸ்வரர் ஆலய புனராவர்த்தன ஆலய கும்பாபிஷேகத்தின் நிகழ்வாக பாலாலய நிகழ்வு என்ற இளங்கோவில் வழிபாடு இவ்விடத்தில் நடைபெற உள்ளது.
கிராமம்
காரிய கர்த்தாவாக விளங்குகின்ற திண்டுக்கல் மாவட்டம் ஈபி காலனி, உங்க அப்பா பேரு குருசாமி ஆசாரி, அம்மா பேரு அழகு மீனாள் அவர்களுடைய குமாரராகிய சேகர் அவர்களுடைய துணைவியாராகிய லட்சுமி அம்மாள் அவர்கள் அவங்க பேரு
இல்ல சாமி, உங்க முன்னாடி இருக்குல்ல கீழே.
ராசி நட்சத்திரம் மனோஜ் மனோஜ் பூரம் நிவேத நட்சத்திரம்.
இந்த சாமி ஏற்றி வைக்கணும். புள்ள போதுமா? ரெண்டு சாமி போதுமா?
சுவாமியை திருக்கலசத்தில் திருக்கலசத்தில் இருக்க சுவாமியை அத்திப்பலகையில் கொண்டு சேர்க்கிறோம். அந்த பூஜையை மனதார செய்வதற்காக இந்த ஆலயம் உருவாக இருந்தவர்கள், ஒவ்வொரு ரூபாய் பணம் கொடுத்தவர்கள், ஆலயம் நல்லா இருக்கணும்னு உழைச்சவங்க எல்லாரும் மனதார வேண்டி இனிமேல் இந்த ஆலயத்துல லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் ஆட்கள் வரணும், குருநாதரோட அருள் வேணும் அப்படின்னு மனதார வேண்டி எப்பிறவி எடுத்தோமோ சிவபரம்பொருளை பேசுறதுக்கு வாய். வேற நிறைய பேர் இருக்காங்க, தமிழ் தெரியாதவங்கெல்லாம் சிவனை கும்பிடுறாங்க. நம்ம தமிழ் தெரிஞ்சவங்க நிறைய பேர் கும்பிடுறதில்ல, வர்றதில்ல. மனதார வேண்டிக்கங்க. அனைத்து குருநாதரோட அருள் இருக்கணும், அவங்களோட ஆசி இருக்கணும். அவங்க ஆசி இருந்தா மட்டும்தான் நம்ம இந்த இடத்துல நின்று பேச முடியும். யாரா இருந்தாலும் மனதார வேண்டிக்கங்க. ஓம் தென்னாருடைய சிவனே போற்றி, காவாய் கிரகத்திரளே போற்றி.
கைலை
ஓம் கொண்டு வாங்க. தட்டலாம் தூக்குமா, தட்டு பூசணிக்காய் தூக்குங்க. இந்த வாழை தூக்குங்க. வாழை ஓம் ருத்ரலிங்கேஸ்வரர் திருவடிகள் போற்றி போற்றி.
ஓம் நம சிவாய.
தூக்குப்பா, எந்திரிப்பா, இப்படி
ஓம் நமச்சிவாய மகாதேவா.
ஓம் நம சிவாய.
ஓம் நமச்சிவாய.
தூக்கு,
ஓம் நமச்சிவாய.
ஓம் நம
ஓம் நமச்சிவாய.
சுத்தி வாங்க பொறுமையா. தர்ப்ப புஷ்டி முன்னாடி போய் பூ போட்டு வாப்பா.
ஓம் நம.